ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது திசை கணக்குல இன்னொரு டைப்பு. சர்வேஸ் வடக்கு திசையில் 10 கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் வலதுபுறம் திரும்பி 3 கிலோமீட்டர் நடக்கின்றான். பின்னர் மீண்டும் வலதுபுறம் திரும்பி 10 கிலோமீட்டர் தூரம் சென்று ஓரிடத்தை அடைகின்றார் எனில் அவர் புறப்பட்ட இடத்திற்கும் இறுதியாக நிற்கும் இடத்திற்கும் இடையே உள்ள தொலைவு யாது? வழக்கம் போல 4 திசைகளையும் போட்டுக்கிறோம். ஃபர்ஸ்ட் இப்ப என்ன அப்படின்னா, அவர் எங்க நிக்கிறாரு? முதல் இடத்துல எங்க நிக்கிறாருன்னா வடக்கு திசையில 10 கிலோமீட்டர் தூரம் போறாரு. இங்க இருந்து வடக்கு திசையில 10 மீட்டர் போறாரு. அதுக்கப்புறம் வலது பக்கம் திரும்புறாரு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வலது பக்கம்னாலே நம்ம வலது கை இடது கையை வச்சுட்டு தான் பார்க்கணும். இப்ப வலது பக்கம்னா வலது கை இங்கிட்டு தான் இருக்குது. வலது பக்கம் திரும்பி 3 கிலோமீட்டர் போறாரு. அதுக்கப்புறம் மீண்டும் வலது புறம் திரும்பினா மீண்டும் வலது புறம்னா இங்கிட்டு இருக்கும். அடுத்து 10 மீட்டர் திரும்ப தூரம் வர்றாரு. இப்ப ஒரு இடத்த அடைஞ்சிடுறாரு, இங்க அடைஞ்சிடுறாரு. இப்ப என்னன்னா அவர் புறப்பட்ட இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல நிக்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கதானே புறப்பட்டிருக்கிறாரு, இங்கிட்டு போய் இங்க போய் இங்க வந்துட்டாரு. ஆனா இங்க இருந்து இதுக்குள்ள டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா இதே 3 தான் இங்க வரும். அப்படின்னா அவர் புறப்பட்ட இடத்துல இருந்து இறுதியாக நிற்கும் இடத்திற்கு உள்ள தொலைவு என்ன அப்படின்னா 3 கிலோமீட்டர். Thank you.